அடுத்தது பயிற்சி 3.2ல் செகண்ட் சம்மில் ஃபிஃப்த்து சப்ஸ்டியூஷன். இப்போது இதில் வந்து 2x² minus 5x minus 3 ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. அடுத்து 4x² minus 36 இன்னொரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் மீசிமா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 2x² minus 5x minus 3 இதை எடுத்துக்கலாம். இப்போது இது வந்து காரணி முறையில் தான் இதை வந்து கண்டுபிடிக்க முடியும் மீசிமா. இதுக்கு இது ரெண்டுத்தையும் பெருக்கி இதை வந்து மைனஸ் பண்ணணும். அதை காரணிப்படுத்த எழுதணும். இதை எப்படி எழுதலாம்னா, ரெண்டால் பெருக்கணும்னா ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டையும் மூணையும் பெருக்கணும். மூ ரெண்டு ஆறு, ஆறு. அது வந்து என்ன சைனில் இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. அதனால் மைனஸ் ஆறு. அடுத்து எதை வந்து கூட்டணும் கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க? மைனஸ் ஃபைவு, அதை கீழே போட்டணும். இப்போ ஆறு வந்து எந்த டேபிளில் வரும்? ஓர் ஆறு ஆறு, ஆறுன்னு போட்டோம்னா இங்கே மைனஸ் ஒரு ஆறு, ஒன்று ஆறுன்னு போட்டுடுறோம். இப்போ இதை வந்து கூட்டுனா கழிச்சா மைனஸ் வரணும், பெருக்குனாலும் மைனஸ் வரணும். அப்போ ஓர் ஆறுன்னு தான் போட முடியும். அப்போது இங்கே பெரியனோட குறியில் மைனஸ் போட்டோன்னா கழிச்சாலும் மைனஸ் ஃபைவ்னு வந்துடும், பெருக்கும் போதும் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ்னு வந்துடும். அப்போ இதுதான் இதுக்கு கரெக்டானது. அடுத்தது இப்போ 2x² இந்த ஃபஸ்ட் டேர்மை அப்படியே எழுதிக்கணும், 2x². அடுத்தது இந்த 5 மைனஸ் 5 எக்ஸுக்கு பதிலாக இங்கே ஒன்று மைனஸ் சிக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிக்கோல, இதை எழுதணும். ப்ளஸ் ஒன் எக்ஸு மைனஸ் இங்கே இருக்கிற மைனஸு சிக்ஸ் எக்ஸு, அடுத்து இங்கே இருக்க மைனஸ் த்ரீயை எழுதணும், மைனஸ் த்ரீ. இப்போது இதிலேருந்து எது காமனாக வெளியெடுக்கலாம்? எக்ஸை வெளியெடுக்கலாம். அப்போ எக்ஸை வெளியெடுத்தோம்னா 2x plus ஒன்னுன்னு இங்கே கிடைக்கும். அடுத்து இதிலேருந்து காமனாக வெளியெடுக்கிறோம், என்ன எடுக்கணும்னா மைனஸ் த்ரீயை வெளியெடுத்தோன்னா இங்கே இருக்கிற டேர்மு இந்த டேர்மு இந்த டேர்மு ஈக்குவலாக வரும். அதுக்காக மைனஸ் த்ரீயை வெளியெடுத்துடுறோம். அப்போ 2x plus ஒன்னுன்னு கிடச்சிரும். இப்போது இதிலேருந்து காமனாக என்ன ரெண்டு டேர்மில் இருக்குது? 2x plus ஒன்னுங்கிறது காமனாக இருக்குது, அதை வெளியெடுத்துடுறோம். அடுத்தது எக்ஸ் மைனஸ் த்ரீங்கிறது இருக்குது. இப்போது இந்த பல்லுறுப்பு கோவைக்கான காரணிப்படுத்துதல் வந்து இதான் கிடச்சிருக்கு. 2x² minus 5x minus த்ரீக்கான காரணிப்படுத்துதல் என்னது? 2x plus 1 x minus 3. அடுத்து செகண்ட் பல்லுறுப்பு கோவை எடுத்துக்கிறோம். 4x² minus 36 இங்கே பல்லுறுப்பு கோவைன்னு இருக்குது. இந்த பல்லுறுப்பு கோவையை எடுத்து இதை வந்து சால்வ் பண்ணணும். இங்கே வந்து ரெண்டு டேர்ம் தான் இருக்குது. அப்போ இது வந்து ஃபார்முலாவில் வர முடியுதான்னு பார்க்கணும். A square minus b square ஃபார்முலாவில் வர முடியுதான்னு பார்க்கணும். இப்போ ஃபோர் எப்படி எழுதலாம்? டூ ஸ்கொயர்னு எழுதலாம். எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் 36-ஐ எதை ஸ்கொயர் பண்ணால் 36 வரும்? சிக்ஸை ஸ்கொயர் பண்ணால் 36ன்னு வரும். அப்போ அதை அப்படி எழுதிக்கிறோம். அப்போ 2x² minus 6 square இப்படின்னு இருக்குது. இப்போ இது வந்து a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. Therefore a square minus b square equal to a plus b into a minus b அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ ஏக்கு பதிலாக என்ன வேல்யூ இருக்குது?
A equal to 2x, பிக்கு பதிலாக 6 இருக்குது, இதை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு பதிலாக என்ன எழுதணும்? A plus b into a minus b. A வந்து 2x plus 6ன்னு எழுதணும். 2x plus 6, 2x plus 2x plus 6, 2x minus 6 ஃபார்முலாவில். இதுதான் அடுத்த காரணிப்படுத்தலில் அடுத்த பல்லுறுப்புக்கு கிடைச்ச value 2x plus 6, 2x minus 6. அடுத்தது இது ரெண்டுத்தையும் சேர்த்து மீசிமா எழுதுகிறோம். இப்போது இதில் வந்து இப்போ சிம்ப்ளிஃபை பண்ணோம். ஏன் சிம்ப்ளிஃபை பண்ணுறோன்னா, இதில் வந்து எக்ஸ் மைனஸ் 3ன்னு இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் 3 வரும். அதனால் அந்த பாசிபிளால் ஒரு இது வந்து வெளியெடுக்கணுன்றதுக்காக இங்கே 2 காமனாக வெளியெடுக்கிறோம். இதில் 2 காமனாக எடுத்தோன்னா எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கிடைக்கும். இதில் 2 காமனாக வெளியெடுத்தோன்னா எக்ஸ் மைனஸ் 3ன்னு கிடைக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணோன்னா 2 into 2 4 into x plus 3 into x minus 3ன்னு கிடச்சிரும். அப்போ இதோட 4x square minus 36ஓட காரணிப்படுத்தல் என்ன கிடச்சிருக்கு? 4 into x plus 3 into x minus 3. இப்போ இது ரெண்டுத்துக்கான மீசிமா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 2x square minus 5x minus 3, இன்னொரு பல்லுறுப்புக்கோவை 4x square minus 36. இப்போ இது ரெண்டுலேயுமே எது காமனாக இருக்குதோ அதை வந்து ஒன் டைம் தான் எழுதணும். இதில் வந்து என்ன இருக்குது? 2x plus 1 இருக்குது. இங்கே வந்து 2x plus 1 இல்லை, அதனால் அதை அப்படியே எழுதிக்கிறோம். இங்கே வந்து 4 இருக்குது, அதனால் 4 ஃபஸ்ட்டு எழுதிட்டு இன்ட்டு 2x plus 1. அடுத்து இங்கே எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது. எக்ஸ் மைனஸ் 3 இப்போ ஒன் டைம் தான் எழுதணும். X minus 3 into x plus 3, x plus 3யும் ஒன்று தான் இருக்குது. இப்போது இந்த 2x square minus 5x minus 3 4x square minus 36 உடைய மீசிமா வந்து 4 into 2x plus 1 x minus 3 x plus 3. இதுதான் இதோடைய மீசிமா.